திருக்குறள் நான்கு. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. உலகம் உனக்கு பிரச்சனைகளை தருவதில்லை. உன் மனமே அதன் உருவத்தை நிர்ணயிக்கிறது. ஆசை மனதை வெளியே இழுக்கும் சங்கிலி. வெறுப்பு மனதை உள்ளே எரிக்கும் நெருப்பு. இந்த இரண்டு, வேண்டுதல் மற்றும் வேண்டாமை, துன்பத்தின் இரண்டு கதவுகள். வள்ளுவர் சொல்வது, இந்த இரு கதவுகளையும் மூடிவிடும் சக்தி ஒரே இடத்தில் உள்ளது, இறைவனடியில். அவனது தாளை இறுக பற்றிக் கொண்டவன் வேண்டுதல் வேண்டாமை என்ற இரு அலைகளையும் நொடியில் தாண்டிப் போகிறான். அவன் மனம் அலையல்ல, அது கடலை தாங்கும் அமைதி. அவன் வாழ்க்கை துன்பமற்றதல்ல, அவன் துன்பத்தின் வேரை அறுத்துவிட்டான். ஆசை எழுந்தாலும் அது இழுக்காது, வெறுப்பு எழுந்தாலும் அது எரிக்காது. ஏனெனில் அவன் உள்ளம் இறைவனின் ஒளியில் முதன்முதலாக நிலையாகி நிற்கிறது. அவன் பாதிப்படைவது உலகால் அல்ல, அவன் பாதுகாக்கப்படுவது அருளால். பகவத்கீதை இரண்டில் ஐம்பத்தி ஐந்து. துகேஷு அனுத்விக்ன மனஹ சுகேஷு விகதஸ்பிருஹ. பொருள்: துன்பம் வந்தாலும் கலங்காதவர், சுகம் வந்தாலும் பற்றில்லாதவர், அவரே நிலை பெற்ற ஞானி. கிருஷ்ணர் கூறுவது, துன்பத்தால் அசையாததும் சுகத்தால் இழுக்கப்படாததும் இது ஒரே மாட்சியுள்ள மனிதனின் அடையாளம். இந்த நிலை அடைவதற்கு அவன் மனம் யாரின் கீழ் நிலை பெற வேண்டும்? பரம்பொருளின் கீழ், இறைவனின் தாளின் கீழ். அந்த அர்ப்பணிப்பே ஆசை வெறுப்பு என்ற இரண்டு அலைகளையும் ஒரே முறையில் ஒழித்துவிடும். திருக்குறள் பிளஸ் கீதை ஒன்றிணைக்கும் இறுதி ஆன்ம சக்தி. திருக்குறள்: வேண்டுதல் வேண்டாமை இல்லாத உள்ளம் துன்பமில்லை. கீதை: துன்பம் வந்தாலும் அசையாத மனம், சுகம் வந்தாலும் பற்றில்லாத மனம், அதே முழுமையான சாந்தி.